வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக் கலை.
குருவே துணை.
திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நடத்தும் இருநூற்றி முப்பத்தி ஆறாவது சிறப்பு கருத்தரங்கம்.
சிறப்பு கருத்தரங்கம் நடைபெறும் நாள் மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் Golden Mahal, Salem Road corner, Tiruchengode.
சிறப்பு விருந்தினர்கள் அஸ்ட்ரோ உயர்திரு பாபு அவர்கள்,
அஸ்ட்ரோ உயர்திரு எம் குழுந்தான் பிஎஸ்சி அவர்கள், திருவண்ணாமலை.
அனைத்து ஜோதிட ஆசான்கள், மாணவர்கள், ஆர்வலர்கள் அனைவரையும் இரு கரம் கூப்பி வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.
தலைவர் உயர்திரு டி வி நாகலிங்கசாமி அவர்கள், அஸ்ட்ரோ.
செயலாளர் உயர்திரு we Murugesan M B A அவர்கள்,
பொருளாளர் உயர்திரு வி ஸ்ரீனிவாசன் அவர்கள், மேட்ரிமோனி.
இணைச் செயலாளர் உயர்திரு B A Jeganathan B A அவர்கள்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல் நம்பர் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது நான்கு எட்டு ஏழு இரண்டு எட்டு ஏழு
மற்றும் ஒன்பது ஒன்பது ஏழு ஆறு நான்கு ஒன்று ஒன்று ஒன்பது ஒன்பது நான்கு.